அனைவருக்கும் வணக்கம். வேலூர் பாராளுமன்ற தொகுதியின் AIADMK வேட்பாளர் திரு டாக்டர் பசுபதியின் கதை. திடீரென்று அரசியலுக்கு வந்தவருக்கு ஏன் நம் வாக்களிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இதோ உங்களுக்காக. 14 பிப்ரவரி 1978ஆம் ஆண்டு POONGULAM எனும் கிராமத்தில் ஏழை தம்பதியருக்கு மூன்றாவதாக பிறந்தவர் இவர். அப்பா விவசாயி, அம்மா இல்லத்தரசி. வறுமையிலும் படிப்பின் அவசியத்தை உணர்ந்து 6ஆம் வகுப்பில் இருந்தே 12ஆம் வகுப்பு வரை திருப்பத்தூர் லயன்ஸ் மெட்ரிகுலேஷனில் விடுதியில் பயில வைத்தார் இவரின் தந்தை. படிப்பு முடித்தவுடன் மருத்துவ படிப்பு படிக்க 6 ஆண்டு காலம் ரஷ்யாவிற்கு சென்றார். 13 ஆண்டு கால ஹாஸ்டல் வாழ்க்கை. 2003ஆம் ஆண்டு ரஷ்யாவிலிருந்து இந்திய மண்ணுக்கு திரும்பினார். 2004இல் கயல்விழி எனும் டாக்டர் பெண்ணை மணந்து கொண்டார். 2007இல் கிளினிக் ஒன்றை துவங்கினார். மருத்துவ தொகையாக வெறும் 30 ரூபாய் வாங்கினார். 2010ஆம் ஆண்டுதான் இவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைத்தது. மெடிக்கல் ஆபீசராக பணிபுரிந்தார்.
2016இல் ஆலங்காயம் பிளாக் மெடிக்கல் ஆபீசராக மாற்றப்பட்டார்.
12 வருடத்தில் 7 வீடுகள் மாறி 2016இல் சொந்த காலில் சொந்த வீட்டை கட்டினார். பின்பு 2018இல் சொந்த மருத்துவமனை சதா ஹாஸ்பிட்டலை கட்டினார். கோவிட் காலத்தில் அண்டர் கிரவுண்டில் இறங்கி வேலை பார்த்தது குறிப்பிடத்தக்கது. காசு பணம் சம்பாதிப்பதை விட வாணியம்பாடி மக்களின் இதயத்தில் நல்ல பெயரை சம்பாதித்திருக்கிறார். 14 வருடமாக மக்களுக்கு அரசாங்கத்தில் மருத்துவ சேவை செய்தார். இனி மருத்துவ சேவை மக்கள் சேவையாக மாற 2023இல் தனது கவர்மெண்ட் வேலையை ராஜினாமா செய்து தீவிரமாக இறங்கியுள்ளார். வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளார். அரசியல் இவருக்கு வெறும் பொழுதுபோக்கு அல்ல, அரசியல் இவருடைய ஆழமான வேட்கை. இதனை உணர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம் தலைவர் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க வேலூர் பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக தேர்வெடுக்கப்பட்டுள்ளார். இந்த சாதாரண மனிதனை வேலூரின் மன்னனாக ஆக்கும் சக்தி உங்களின் ஒரு விரலில் அடங்கியுள்ளது.
வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களியுங்கள் இரட்டை இலைக்கு. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வெல்லட்டும் இரட்டை இலை. நன்றி, வணக்கம்.